Hello, welcome dear கத்துக்குட்டீஸ். நாம இப்போ நம்ம சேனலில் 12th mathematics பார்த்துட்டு இருக்கோம். Chapter 5 two dimensional analytical geometry, இருபரிமாண பகுமுறை வடிவியலுங்கிற சாப்டர் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம எக்ஸாம்பிள் 5.29 எடுத்துக்காட்டு 5.29 வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சம் என்னங்கிறத பார்த்துடலாம். X square plus 6x plus 4y plus 5 equal to 0 என்ற பரவளையத்திற்கு 1, -3 என்ற புள்ளியில் தொடுகோடு மற்றும் செங்கோடு சமன்பாடு காண்க. Find the equation of tangent normal to the parabola x square plus 6x plus 4y plus 5 equal to 0 at 1, -3. So நமக்கு வந்து பாயிண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பாயிண்ட்ல வந்து தொடுகோடு செங்கோடு, இதுதான் அந்த பேராபோலானா இந்த 1, 3 பாயிண்ட் எப்படி இருக்குன்னா அதோட தொடுகோடு செங்கோடுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியான சம்மு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், x1 y1ல வந்து இந்த பேராபோலாவோட ஈக்குவேஷன் எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணி எழுதிடுவோம். ஸோ இதுதான் அந்த ஈக்குவேஷன். ஸோ x1 y1ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square plus 6x plus 4y plus 5 equal to 0 என்ற பரவளையத்திற்கு x1 y1இல் தொடுகோட்டின் சமன்பாடு எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து நம்மளோட இன்ட்ரொடக்ஷன் வீடியோலேயே வந்து நான் வந்து போட்டிருக்கேன். எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு பதிலாக என்ன வந்து அப்ளை பண்ணணும், எக்ஸுக்கு பதிலாக என்ன வந்து மாற்றி எழுதணும், ஒய்க்கு பதிலாக என்ன நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுங்கிறத நம்ம பேசிக் இன்ட்ரொடக்ஷன் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இது வந்து 5.4ல் வர்ற ஒரு எக்ஸாம்பிள் சம். ஸோ 5.4ஓட பேசிக் இன்ட்ரொடக்ஷன் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த ப்ராப்ளம் பார்க்க வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ஸோ நான் இந்த கொடுத்துருக்க ஈக்குவேஷனில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இதையெல்லாம் சப்ஸ்டியூட் வந்து பண்ண போகிறேன். எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு பதிலாக என்ன அப்ளை பண்ணணும், எக்ஸ் இன்ட்டு x1 எழுதியாச்சு, ப்ளஸ் 6 அப்படியே வந்துருச்சு. தென் எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண பண்ணணும், 1/2 into x plus x1 apply பண்ணணும். So 1/2 into x plus x1. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 4 அப்படியே எழுதிட்டேன். அடுத்து இந்த ஒய் டேர்முக்கு பதிலாக நம்ம என்ன அப்ளை பண்ணணும், 1/2 into y plus y1 apply பண்ணணும். So 1/2 into y plus y1 then plus 5 வந்து அப்படியே இருக்கும், ஈக்குவல் டு 0. சரிங்களா? இப்போ நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணுவோம். ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, தென் ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டா நாலு. ஸோ இது இப்போ வந்து சிம்பிளிஃபை பண்ணி நமக்கு என்ன வந்திருக்கு, x into x1 plus 3 into x plus x1 plus 2 into y plus y1 plus 5 equal to 0. நமக்கு வந்து பாயிண்ட் x1 y1 கொடுத்துருக்காங்க 1, -3ன்னு, அதனால நம்ம இந்த ஃபார்மேட் யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இப்போ ஒருவேளை டீட்டா இருந்துச்சுன்னா அதுக்கு வேறு மாதிரி. ஸோ இப்போ பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம இந்த மெத்தடில் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த 1, -3 அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து இதில் வந்து சப்ஸ்டியூட் வந்து பண்ண போகிறோம். தேர்ஃபோர் 1, -3இல் தொடுகோட்டின் சமன்பாடு, equation of tangent at 1, -3. So 1, -3ல apply பண்ண போகிறோம். ஸோ x1 இது, y1 வந்து இது, இதை வந்து இந்த ஈக்குவேஷனில் அப்ளை பண்ணுவோம். ஸோ எக்ஸ் இன்ட்டு x1க்கு பதிலாக நமக்கு 1 ப்ளஸ் 3 இன்ட்டு எக்ஸ் அப்படியே இருக்குது, x1க்கு பதிலாக திரும்ப 1 ப்ளஸ் 2 இன்ட்டு ஒய் வந்து அப்படியே இருக்குது, y1க்கு பதிலாக நம்ம என்ன போட போகிறோம், -3 Plus 5 equal to 0. So இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். X into 1 வந்து x வரும், plus 3 into x and 3 into 1. So 3x வரும், ப்ளஸ் 3 வரும். அடுத்து 2 into y plus 2y, அடுத்து 2 into minus 3 நமக்கு மைனஸ் 6 வரும். தென் இந்த ப்ளஸ் 5 அப்படியே இருக்குது, ஈக்குவல் டு 0. இதை என்ன சிம்பிளிஃபை பண்ணுவோம்? இங்கே 3x இருக்குது, இங்கே x இருக்குது. ஸோ நமக்கு 4x வரும். தென் ஒய் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா 2y மட்டும் இருக்குது. மைனஸ் 5 மைனஸ் 6 ப்ளஸ் 5ங்கிறப்ப நமக்கு மைனஸ் 1 இருக்கும். தென் மைனஸ் 1 ப்ளஸ் 3ங்கிறப்ப நமக்கு ப்ளஸ் 2 ஈக்குவல் டு 0. இதுதான் நம்மளுடைய டேஞ்சன்ட் ஈக்குவேஷன். இதை இன்னும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். என்ன பண்ணலாம்? இந்த ஹோல் ஈக்குவேஷன் ரெண்டால் டிவைட் பண்ண போகிறோம். டிவைட் பண்ண என்ன வரும்? 4x வந்து டிவைட் பண்ணுறப்ப எனக்கு 2x வரும், 2y divide பண்ணுறப்ப ஒய் வரும், தென் 1 2வை டிவைட் பண்ணுறப்ப 1 வரும், ஈக்குவல் டு 0. ஸோ எவ்வளோ தூரம் சிம்பிளிஃபை பண்ணணுமோ அவ்வளோ தூரம் பண்ணிடணும். இதுதான் நம்மளுடைய டேஞ்சன்ட் ஈக்குவேஷன். தென் டேஞ்சன்ட் ஈக்குவேஷனை எப்படி வந்து நம்ம வந்து நார்மல் ஈக்குவேஷனாக மாற்றுறது? தொடுகோட்டின் சமன்பாட்டையே நம்ம வந்து செங்கோட்டின் சமன்பாடாக மாற்ற முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எக்ஸோட கெழுவையும் ஒய்யோட கெழுவையும் மாற்றி எழுதணும், நடுவில் இருக்க சைனை மாற்றணும், அவ்வளோதான். அதாவது தேர்ஃபோர் செங்கோட்டின் சமன்பாடு நான் எழுதி காட்டுறேன் பாருங்கள். எப்போவுமே நம்ம தொடுகோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா செங்கோட்டின் சமன்பாடு இப்படி தான் கண்டுபிடிக்கணும். Equation of normal. So எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் வந்து 2, அது ஒய்யோட கோஎஃபிஷியண்ட்டாக மாறிடுச்சு. ஸோ 2ஒய்னு வந்துடும். அடுத்து ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் 1, அது எக்ஸோட கோஎஃபிஷியண்ட்டாக மாறிடும். ஸோ 1x. தென் நடுவில் ப்ளஸ் இருக்குது, அதுக்கு பதிலாக நம்ம மைனஸ் போடணும். ஜஸ்ட் கோஎஃபிஷியண்ட்டை இன்டர்சேஞ்ச் பண்ணி தென் நடுவில் இருக்க சைனை சேஞ்ச் பண்ணணும். தென் அடுத்து நம்ம என்ன போடணும் அப்படின்னா plus k equal to 0. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்கலாம், இந்த கேங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ. இந்த கான்ஸ்டன்ட் வேல்யூவை வந்து நம்ம கொடுத்துருக்க கண்டிஷனை வச்சு அப்ளை பண்ணி, கண்டிஷன் வச்சு அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சி திரும்ப இதிலேயே வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ இதை நான் வந்து ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு எடுத்திருக்கேன். நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க? 1, -3 பாயிண்ட் வழியாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது 1, -3 வழியே செல்வதா, அந்த நார்மல் ஈக்குவேஷன் போகுது இல்லை. ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து நான் இதில் அப்ளை பண்ண போகிறோம். Passing through 1, -3. So இந்த 1, -3 பாயிண்ட்டை இங்கே எக்ஸ் ஒய்னு அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுங்கள், இது எக்ஸ் இது ஒய். அப்ளை பண்ண நமக்கு என்ன வரும்? 1 மைனஸ் 2 இன்டூ ஒய்க்கு பதிலாக -3 plus k equal to 0. அப்போ 1 minus 2 into minus 3 plus 6ன்னு மாறிடும். 2 3 are 6 minus into minus plus. So 1 plus 6 plus k equal to 0. So 7 plus k equal to 0. So கேயோட value நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் 7 இங்கிட்ட வரும்போது மைனஸ் 7ஆக மாறிடும். So k equal to minus 7. So கேயோட value minus 7 நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்? ஈக்குவேஷன் நம்பர் 1ல் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்.
So k equal to 7 equation நம்பரை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ ஈக்குவேஷன் நம்பர் 1 என்ன நமக்கு? X minus 2y plus k equal to 0. இதில் வந்து இப்போ கேக்கு பதிலாக 7 சப்ஸ்டியூட் பண்ணுவோம். X minus 2y plus 7, sorry, கேயோட value நமக்கு -7, சாரி. ஸோ கேயோட வேல்யூ -7, அதில் வந்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா -7 equal to 0. So x minus 2y minus 7 equal to 0, அவ்வளோதான். ஸோ நம்ம கண்டுபிடிச்ச கேயோட வேல்யூவை இதில் அப்ளை பண்ணிட்டோம். இதுதான் நம்மளுடைய தேவையான செங்கோட்டின் சமன்பாடு, ஈக்குவேஷன் ஆஃப் நார்மல், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான சம், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடுகோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டனால அதை ஜஸ்ட் இன்டர்சேஞ்ச் பண்ணி கோஎஃபிஷியன்ட்டை சேஞ்ச் பண்ணி அதோடைய சைனை மட்டும் மாற்றினாலே நமக்கு செங்கோட்டின் சமன்பாடு கிடச்சிரும். ஸோ இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது 12th mathematics வரலன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ப்ளீஸ் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். தென் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.